இப்படி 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 இப்படி.
சின்ன மட்டை எடுத்து பண்ணி
மட்டையெல்லாம் வேஸ்ட் ஆகிட்டு தான் இருக்கு இங்கே.
ம் வேஸ்ட் ஆகுது.
வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன்.
வீடியோ எடுக்கிறீங்களா இல்லையா? ஆ எடுக்கிறீங்களா? இப்படி வா.
ஏன் வேஸ்ட் ஆகுது? இந்த அதான்
ம் ம்.
என்ன ஃபோன் மேலே பண்ணிட்ட?
ஏ ரச்சி யாரு?
ஆ
இப்போதான் என் ஃபோனை யாரும் எடுக்க மாட்டேங்க.
சேர் வேற எனக்கு பத்த மாட்டேங்குது.
அம்மு நீ இப்ப அதுல மாட்டிக்க போற.
அதான் அது புடிச்சு அப்படியே பீங்க வந்துடும் வந்துட்டு.
ஆ
அதெல்லாம் பொட்டி மட்டைக்கு எடுத்துருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அப்பா அதை.
எது எந்த அது குட்டை அதான் அந்த அங்கிட்டு கிடக்குது.
இல்லை ஆ இல்லை கையில் வச்சுருக்கிறது கூட அகலமாக இருக்கு.
இதெல்லாம் குட்டை, இதெல்லாம் குட்டை.
ம் ம்.
இது வேணாம்.
சரி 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 சரி
அது பிக்கிறது நல்லா இருக்கு.
இப்படி ஒடிச்சுக்கிட்டுதுன்றா பாருங்க ஒருக்கா. அப்படியே உரிக்காம இப்படி. ம்.
வராது வராது.
இருக்கு.
அப்பா
ஏ ரச்சி டூ கொட்டை கவுண்ட் பண்ணிக்க.
நீங்க வெறும் மூணு தான் பண்ணிருக்கீங்க.
டூ டூ
டூவா?
இங்கே வச்சுக்கு.
நீங்க வெறும் மூணு தான் மாமா பண்ணிருக்கீங்க.
ஆ
ஐயா நிறைய பண்ணிருக்கு.
ஏய் டூங்கிற மூணுங்கிற இதில் வேற சிபிஎஸ் ஸ்கூலில் படிக்கிற.
தேர்ட் வேற மாட்டேங்கிறா.
ஆ
நல்லா நான் மூணாவதா?
நான் தேர்டு தான் போகணும்.
மூணாவதா தேடா?
நான் தேர்டு.
மூணாவது இல்லையா?
ஏ மூணாவதுலாம் ஃபோர்த்து வச்சுக்கா.
காலேஜ் போயிட்டு இன்னும் மூணாவதுனா என்னன்னு தெரியலையா?
கூட கூட நம்ம வச்சுக்கலாம்.
இப்போ நகம் உடைய போடு.
ஆ கை வலிக்குது.
வித்தியூண்டு பிச்சுட்டு
இந்தா இந்தா.
இந்த நல்லா ஒரு பேர்.
எங்க
என்ன குட்டி குட்டி பீஸா இருக்கு. நீ பெரிய பீஸா கொடுப்பா.
ஏய் இதுக்குள்ளே வராது வராது நான் நகை உடஞ்சிரும்.
எங்கே போச்சு?
இந்த அதுக்கு மேலே நகை உடஞ்சிரும். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு.
ஐயோ
இது பத்த கூட மாட்டேங்குது.
சரி.
கோயிலுக்குள்ள இருக்க முடியாது.
ம் கோயிலுக்குள்ளே கொண்டுகிட்டே போகக்கூடாது.
ஐயா ஐயா இது மட்டும் சீச்சு
என்னது கொண்டு போகக்கூடாது?
எங்க வீடியோ ரெக்கார்டிங்.
வீடியோ ரெக்கார்டிங்.
குடும்பமே நார் உரிக்கிறாங்க.
மாமா உரிக்கிறாரு, நல்லா பார்த்துக்கோங்க மாமா. ஒரு வாட்டி நீங்க நீங்க அருமையாக தான் நின்றுக்கிட்டு இருக்கீங்க. நீங்க எது மேல நிற்கிறீங்கன்னு பாருங்க.
இந்த மரம் வெட்டி போடையில குடிக்கிறது.
எந்த மாதிரி வச்சுருவாங்க?
சரி இறங்கி வாங்க, கீழே போட்டுற போகிறேன் அஸ்திகா.
சாப்பிடணும் சாப்பிடணும்டா.
இவா இது காமி வா, உள்ளே வா, உள்ளே போ, உள்ளே போங்க.
ஸ்ரீகா, இது என்ன சொல்லுவாங்க? ஆட்டு நானா உள்ள போல.
ஆ உள்ளே ஓடு, உள்ளே போ.
ஏய் உங்க நானா உள்ள போ.
நான் ஸ்கூலுக்கு வரலன்னா நான் வேன் ஏற மாட்டேன் அப்படின்னு
ஸ்ரீகா, இங்க பாத்தியா தாடி பாத்தியா?
எல்லாத்துக்கும் தேடி தேடி இந்த ஏய்
ஏய் ஏய் ஏய் பிடிச்சதுதானே அது.
இந்த ஆடு தான் நம்ம கோயிலுக்கு வெட்ட போகிறோம்.
நாளைக்கு கதம் கதம் பண்ண போறோம்.
கத்தம் கத்தம்.
உன்னை தான் கதம் கதம் அது கோட்டுப்பா
எப்படி இருக்கு பாரு தலை. இதுக்கு
ஏய் சூப்பராக இருக்கு இப்படி பிடிச்சா.
ட்ரை பண்ண முடியும். எது எதையோ குடுக்குறாமே இவ.
அண்டா
என்னத்தை கொடுக்குற?
எது எடுத்துட்டு வந்து நாக்கில் வைக்க.
சப்போட்டா இலை.
சப்போட்டா இல்ல
ம்
இந்தா இதை சாப்பிடு.
என்னமோ இல்லது
ஏய்.
கொய்யாக்காயா?
என்ன இங்க வைக்கிற?
கொய்யாக்காய் இல்லத்த
திங்குது அதையும்.
திங்க மாட்டேங்குது, துப்பிடுது.
இது சாப்பிடுது, வைக்கல சாப்பிடுது.
வைக்கோல் தான் சாப்பிடுது. தூக்குங்க. வைக்கோல் வைக்கோல் வைக்கோல். இருங்க, அது பிடிச்ச வேப்ப.
மேடம் என்ன பண்ணுறாங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏ என்ன பண்ணுற?
நார் காய போடுறேன், பொட்டி முடையிற நார்.
பொட்டி பொட்டி முடைவாங்களோ அதுக்குள்ளே நார்
இப்போ அப்பா உரிச்சாங்கல்ல, அது காய போட காய போட்டாச்சு. அதில் இன்னும் கொஞ்சம் இருக்குது, இன்னும் உரிக்கலை, கொஞ்சம் உரிக்காம வச்சுருக்காங்க.
முன்ன கொஞ்சம் இருக்குது. கோயிலுக்கு கிளம்புறதுக்கு லேட் ஆயிடுச்சு, அதனால் வச்சாச்சு.
எப்படி அழகாக வந்து தின்னுக்கிட்டு இருக்கு பாருங்க.
என்ன சேட்டை, என்ன சேட்டை அப்படியா?
நம்ம வீட்டு குட்டியும் அது. ம்
அப்புறம் நம்ம கூட்டம். ஆ மெட்ராஸ் போவோம், கிளம்பு கிளம்பு. என்னடா என்ன?
குட்டி நிறையா இருக்கு.
ம், அது கொஞ்ச நாளைக்கு முன்னால் தான் போட்டுச்சுன்னு நினச்சா நல்லா பெருசாக தான் இருக்குது. எப்படி திங்குதுன்னு பாருங்க. ம், ஒவ்வொரு இலையாவில் விற்கிது.
ம் வேற என்ன?
கொய்யாக்கா கொய்யாக்கா கிடக்கு.
எங்கள் சின்ன வீட்டில்
ஏய் விழுந்துச்சுடா. கொய்யாக்கா கொய்யாக்கா கிடக்கு, பழமா கிடக்குங்க.
கொய்யாக்காய் சரியான இனிப்பாக இருக்குது. மரம் இன்னும் சின்னதாக தான் இருக்குது, ஆனால் இனிப்பு சரியான இனிப்பாக இருக்குது. இது சின்ன
நான் செஞ்சதில்ல, மேலே தானா விழுந்துச்சேன்.
வீடியோ பேசிக்கிட்டு வீடியோவில் கவர் ஆகிருக்கீங்க.
பாருங்க, அங்கே அங்கே போயிடுச்சு.
ஆமா, நான் பண்ணல, அதுவா விழுந்ததுதான்.
சரியான ஆ புண்டிட்டு எடுங்க.
ஆ சுடுது எனக்கு காலு. எங்க அடி குச்சி?
மேலே உள்ள போவா,
எங்க காமி?
உள்ள விழுந்துச்சு பாரு, எடுத்துருவா.
இதுக்குள்ள ஒன்றும்.
இந்த வாரம் குச்சி வாங்க ரூபா. ஆ ஏதோ ஏறுது காலில்.
ஏ இங்கே ஒரு காய் இருந்துச்சுடா கண்ட. ஏ என்ன இப்படி வலிக்குது?
வலிக்குதா?
ஆமா.
கொய்யாக்கா விழுந்ததா வலிக்குது.
ஏ எங்க கொய்யாக்காய் காணுமே, கொய்யாக்காய் காணோம்.
ஆ உங்க தலை மேலே விழுந்ததா?
இல்ல இன்னொன்னு எனக்குள்ள ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் எடுத்தனே. ஏய் இருங்க, இந்த கணக்கு இருங்க, எடு.
என்ன கொய்யாக்கா கேட்டா கொய்யாக்கா பழமா இருக்குங்க.
இந்தா இங்கே காய்
பழம் பழம்.
அப்புறம் இங்கே ரெண்டு.
நல்ல பழம். இந்த தள்ளி போயிடுவோம் தலையில.
ஏஸ் என்னடி? ஆமா, கொய்யாக்கா பிடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
ஆமா ஆமா, முத்துனு சென்னைக்கு போறோமான்னு கேட்டா ஆமா.
ஆ என்னடி? ம் சரி ஓகே.
இந்தா மாமா, நான் நம்ம சென்னைக்கு போறோம்ல
இங்க ஆமா, அவன் வரானா? ஏய், நாங்கள் சென்னைக்கு தானே போகிறோம்.
அத்தை, நம்ம சென்னைக்கு தானே அத்தை போறோம்.
டேய் இங்க வாடா முத்தியார், இங்கே வாடா. என்ன சாப்பிட்றேன்னு சொல்லுங்க. வா
நான் லாலிபப் சாப்பிடுறேன்.
செம இனிப்பு.
ஆ
இந்த நடக்கு அவன்கிட்ட.
இங்கே வாடா, இங்கே வாடா.
ஏய், எனக்கு ஒன்றும் இல்லை, எனக்கு ஒன்று உனக்கு ஒன்று.
அதுல ஒன்று நடக்காரு.
அந்த உனக்கு அண்ணன் இருக்காரா? கீழே இருக்க எடுத்துட்டா. ஏய் உனக்குண்ணா இந்த உனக்கு அம்மா இங்க
எனக்கு வேணாம், எனக்கு வேணாம்.
எல்லாருக்குமே ஒன்று ஒன்று கிடக்கு.
டேய் என்னதுடா அது சொல்லு.
இங்கிட்டு வந்துடுறா, தலையில வந்துருச்சுடா.
கொய்யாக்கா.
The next day.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு day two. Shikha good morning.
கீழே
இப்போ தான் எந்திரிச்ச.
தெரியுது எங்களுக்கு.
மணி என்ன? எத்தனை மணிக்கு எந்திரிக்கிற?
அதுலயே பிளாஸ்டிக் தானே அது.
உங்கள் பழத்தை காட்டுங்க. ஒழுங்குமா.
வேறு அங்கே எதுவும் வேலை இல்லையே.
இல்லைப்பா, நான் வாங்கிட்டு வந்தேன்.
ஃபோன் பண்ணிடுறா, எடுக்க மாட்டேங்குது.
ஃபோன் எடுக்கல. வரல நினைக்கிறேன், வரலன்னு நினைக்கிறேன்.
ஆ இந்த இந்த புளி நீட்டு இந்த கையை எடுத்துக்கோ.